வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Academy Kandasamy, Beo try பண்ண ஸ்டூடெண்ட்டுக்கான இன்றைக்கி நம்ம syllabus line வைஸாக பார்க்கக்கூடிய வந்து ஹிஸ்ட்ரியில் தென்னிந்திய வரலாறு பார்ட் டூ. அதுலேருந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சில பாயிண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஃபஸ்ட் எடுத்துமே பட்டக்கல் அண்டு யுனெஸ்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் கொடுத்துட்ருக்கோம். இது என்ன இதெல்லாம் கீவேர்ட்ஸ். இந்த கீவேர்ட்ஸ் எல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு அதுக்கான எக்ஸ்பிளைன் வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா போதும். சரி, யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னத்தால் அங்கீகரிக்கப்பட்டது பட்டக்கல் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ஸ் முதல்ல பார்த்துக்கலாம். அடுத்து கர்நாடக மாநிலம் அங்கே பாகல்கோட் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஊர் தான் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதில் அங்கே பத்து கோயில்கள் இருக்குது. அதில் வந்து நாலு வட இந்திய பாணியான நாகரா பாணியிலையும் மீதி இருக்கிற ஆறு தென்னிந்திய பாணியிலையும் கட்டியிருக்காங்க, கோயில்கள் எல்லாம் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. விருபாக்ஷா கோயிலும் இந்த பாருங்க, இங்கே இருக்கக்கூடிய விருபாக்ஷா கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நான் சொல்கிறேன் பாருங்க. இதுக்கு என்னென்னா திராவிட பாணி, அதாவது விருபாக்ஷா கோயிலும் காஞ்சி கைலாசநாதர் கோயிலும் திராவிட பாணியிலையும் கட்டியிருக்காங்க. பாப்பநாதர் கோயில் நாகரா பாணியில கட்டியிருக்கோம் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. பாப்பநாதர் கோயில் இது வந்து நாகரா பாணி, இது எக்ஸாம்பிள் கேட்க வாய்ப்பு இருக்குது. சரி, விருபாக்ஷா கோயில் காஞ்சி கைலாசநாதர் கோயில் மாதிரியே கட்டப்பட்டிருக்கும். இந்த கட்டுமான பணியில் வந்து காஞ்சிபுரத்திலிருந்து வரவழைக்கப்பட்ட சிற்பிகள் ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா ராஷ்டிரகூடர்களை பற்றி நம்ம இதில் பார்க்க போகிறோம். ராஷ்டிரகூடர்களை பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், ராஷ்டிரகூடர்கள் வந்து தக்காணத்தை மட்டும் இல்லாமல் தூரத்தில் இருக்கக்கூடிய தெற்கு பகுதியிலையும் கங்கை சமவெளி பகுதியிலையும் எட்டாம் நூற்றாண்டிலிருந்து பத்தாம் நூற்றாண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு நூற்றாண்டு வரைக்கும் அவங்க ஆட்சி செஞ்சாங்கன்னு ஒரு தகவல் சொல்றது. அவங்க பிறப்பால பார்த்தீங்கன்னா கன்னடர்கள், அவங்களுடைய தாய்மொழி கன்னடம். சரி, ராஷ்டிரகூட வம்சத்தை நிறுவனவர் ஒரு பேர் பார்த்தீங்கன்னா தந்தி துர்க்கர் அப்படின்னு சொல்றது. ராஷ்டிரகூட வம்சத்தை நிறுவியவர் பேர். இது எக்ஸாம் கேட்பாங்க. அவர் வாதாபி சாளுக்கியர்கள் கிட்ட உயர் அதிகாரியாக வேலை பார்த்தவர். அடுத்து பதவி ஏற்றுக்கிட்டவர் முதலாம் கிருஷ்ணன் சொல்லப்படுது. அடுத்ததாக பதவி ஏற்றவர் முதலாம் கிருஷ்ணர். இங்கே இருக்கு பாருங்க, இந்த பாயிண்ட்ஸை நம்ம சொல்லப்படுது. நெக்ஸ்ட் இதுலேயே வந்து முதலாம் கிருஷ்ணர் ராஷ்டிரகூட ஆட்சியை ஒருங்கிணைச்சு விரிவுபடுத்தினவர் இவர் தான். அவர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா கலை மற்றும் கட்டடக்கலையுடைய பெரிய ஆதரவாளர்னு சொல்லப்படுது. இவர் காலகட்டத்தில் நிறைய கட்டியிருப்பாங்க. எல்லோராவில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோயில் இவர் கட்டினது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து இந்த ராஷ்டிரகூட அரசர்கள் பற்றி நம்ம இதில் பார்க்கணும் அப்படின்னா ராஷ்டிரகூட அரசர்கள் இதில் பாருங்க வரிசா அரசர்கள் ஒவ்வொருத்தரும் வரிசையாக பார்க்கலாம். ராஷ்டிரகூட அரசர்கள் வந்து தலை சிறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அமோகவர்சர் மான்யகேட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். அதாவது ராஷ்டிரகூட அரசர்களில் ரொம்பவும் தலை சிறந்தவர் இந்த அமோகவர்சர் தான். மான்யகோட்டாவில் தற்போது இருக்கக்கூடிய கர் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மாஸ்கட், சரிங்களா, இது இந்த இதை வந்து என்ன சொல்லிருக்கோம்னா புது தலைநகரத்தை உருவாக்கினார். இங்கனார் இங்கே வந்து இங்கே வந்து ஒரு புது தலைநகரத்தை அவர் உருவாக்குனாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் சொல்லப்படுது. நெக்ஸ்ட்டு ஜினசேனா சமணம். எதுக்காக இந்த பாயிண்ட்ஸ் நம்ம கொண்டு வந்தோம்னா அமோகவர்சர் வந்து கிபி எட்நூத்தி பதினாலு டு எட்நூத்தி எழுபத்தெட்டு வரைக்கும் இருந்த காலகட்டம் ஜினசேனா அப்படின்ற சமண துறவியால சமணத்தை தழுவினார் அமோகவர்சர். இது ஒரு பாயிண்ட்ஸ் நம்ம சொல்லப்படுது. அமோகவர்சருக்கு அப்புறம் அவருடைய மகன் இரண்டாம் கிருஷ்ணர் அரசனானார். இரண்டாம் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் படிப்போம். அதாவது அமோகவர்சருக்கு அப்புறம், சரிங்களா. இவர்கிட்ட என்ன ஸ்பெஷல் அப்படின்னா கிபி தொள்ளாயிரத்தி பதினாறில் பராந்தக சோழன், கிபி தொள்ளாயிரத்தி பதினாறு இந்த வருஷத்தையும் மெயின் வச்சுக்கோங்க. தொள்ளாயிரத்தி பதினாறில் பராந்தக சோழனால் வல்லம், தற்போதைய திருவல்லம் சொல்கிறக்கூடியது, இது வந்து வேலூர் மாவட்டத்தில் இருக்குது, போர்க்களத்தில் தோற்கடிக்கப்பட்டார். சரிங்களா? இது ஒன்று. அடுத்ததாக மூன்றாம் கிருஷ்ணர், இவரை பற்றி நம்ம படிக்க போகிறோம். இவர் வந்து கடைசி அரசர். எதுக்காக? ராஷ்டிரகூட வம்சத்தினுடைய திறமை வாய்ந்த கடைசி அரசர் இவர் தான். இவர் சோழர்களை தக்கோலம் அப்படின்ற போரில், தக்கோல போர் பாருங்க, தக்கோலம் அப்படின்னு தற்போது இன்னைக்கு வேலூர் மாவட்டத்தில் இருக்குது, போர்க்களத்தில் தோற்கடிச்சு தஞ்சாவூரை பிடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் சொல்றது. மூன்றாம் கிருஷ்ணருக்கு கீழே சாளுக்கியர் கண்ணோசியை பிடிக்கிறாங்க. பிடிக்கிறதுக்காக சாளுக்கியர்னு சொல்லிட்டு வரிசை கொண்டு வருவோம். இது என்னன்னா சாளுக்கியர் கண்ணோசியை பிடிக்கிறதுக்காக மற்ற வட இந்திய அரசரோட சேர்ந்து போட்டி போட்டாங்க. இது ஒரு தகவலை வச்சுக்கோங்க. ராமேஸ்வரத்தில் கிருஷ்ணேஸ்வரர் கிருஷ்ணேஸ்வரர் கோயிலை மூன்றாம் கிருஷ்ணர் கட்டினார். இது ஒன்று முக்கியமான ராமேஸ்வரத்தில் கிருஷ்ணேஸ்வரர். சரிங்களா? சரி, இதுக்கு இவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ராஷ்டிரகூடருடைய அதிகாரம் கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகி வீழ்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க காலகட்டத்தில் இருந்த இந்த இலக்கியம், கலை, கட்டடக்கலை பற்றி நம்ம விரிசாக பார்க்கலாம். சரிங்களா? இதுக்கு இவங்களுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருந்துச்சு? முதல்ல வந்து இலக்கியம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா அமோகவர்சர்கிட்ட இருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. அமோகவர்சரால் இயற்றப்பட்ட கவிராஜ மார்க்கம் பாருங்க, மைண்டில் வச்சுக்கோங்க. கவிராஜ மார்க்கம், அமோகவர்சரால் இயற்றப்பட்ட கவிராஜ மார்க்கம் கன்னட மொழியோட முதல் கவிதை நூல் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் கன்னட இலக்கியத்தோட மூன்று ரத்தினங்கள்னு சொல்லப்படக்கூடிய ஆதிகவி பம்பா, அந்த பேர்கள் பாருங்க, இந்த மூணு பேரும் ஆதிகவி பம்பா, பம்பாவுடைய நூல்கள் வரிசையாக இருக்கு. இந்த மூணு பேர் யாருன்னா ஆதிகவி பம்பா, சிறி பொன்னா, ரன்னா, இவங்களை சொல்லலாம். ஆதிகவி பம்பாவோட நூல்கள் பார்த்தீங்கன்னா ஆதி புராணம், விக்ரமார்ஜுன விஜயம், இப்படியெல்லாம் வரிசையாக சொல்லி போயிட்டே இருக்கலாம். ஆதிகவி அப்படிங்கிற இடத்துல பாருங்க. அடுத்தது அவருடைய நூல்கள் இதுலேயே வந்து வரிசையாக ஆதிகவி பம்பா நூல்கள். ரிஷபதேவர் அப்படின்றது யார் நமக்கு தெரியுங்களா? சமண சமயத்தில் நம்ம படிப்போமே அவர் தாங்க. விக்ரமார்ஜுன விஜயம், அதாவது முதல் சமண தீர்த்தங்கரான ரிஷபதேவருடைய வாழ்க்கையை ஆதி புராணம் சித்தரிக்குது. அதில் ஆதி புராணத்தில் இதை சொல்லப்பட்டிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா அதில் விக்ரம விக்ரமார்ஜுன விஜயம் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது மகாபாரதத்துடைய மீள் தருகைன்னு சொல்லப்படுது. இதில் தன்னை ஆதரிச்ச, அதாவது அவரை ஆதரித்த சாளுக்கிய அரிகேசரிய அர்ஜுனன் பாத்திரத்தில் பொருத்தி பம்பா எழுதியிருப்பார். சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான. அடுத்ததாக கலை கட்டிடக்கலையில் இவங்களுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தலாம். கலை கட்டிடக்கலையில் இவங்க வந்து ஒவ்வொன்றா பாருங்க, எல்லோரா எலிபண்டா அப்படின்னு ஃபர்ஸ்ட் மேல் வச்சுக்கணும். என்னன்னா ராஷ்டிரகூடர்களுடைய கலை மற்றும் கட்டடக்கலைக்கு சாதனைகளை என்ன சொல்கிறாங்கன்னா எல்லோராலையும் எலிபண்டாவிலையும் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. கைலாசநாதர் கோயில் எல்லோரா, அதாவது மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அவுரங்காபாத் பக்கத்தில் இருக்கிற அந்த எல்லோராவில் எல்லோராவோட அந்த குன்று பகுதியில் இருக்கக்கூடிய முப்பது குடைவரை கோயில்களில் கைலாசநாதர் கோயிலும் ஒன்று. இது எவ்வளோ பெரிய விஷயம். முதலாம் கிருஷ்ணனுடைய ஆட்சி காலத்தில் இந்த கோயில் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது. இந்த கோவில் அதோட கட்டடக்கலையில மே அதாவது பிரம்மாண்டத்துக்கும் சிற்பங்களுடைய அற்புதங்களுக்கும் பேர் வாங்கினது அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. கைலாசநாதர் கோயில் அவுரங்காபாத். சரிங்களா? இந்த கோவில் மாமல்லபுரம் கடற்கரை கோவிலுடைய சாயல்ல இருக்கும். இது ஒரு விஷயம் மைண்டில் வச்சுக்கோங்க. சரி, இப்போ இதில் இன்னும் ஒரு மற்ற தகவல் என்ன, எலிபெண்டா தீவு. எலிபெண்டா தீவு அப்படின்னு ஒரு இது இருக்குது. அது என்னன்னா இந்த தீவோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சிரிபுரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உள்ளூர் மக்களால் காரபுரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காரபுரி இல்லை, காரபுரி அப்படின்னு அழைக்கப்படுது. சரிங்களா? எலிபெண்டா மும்பைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு தீவு.
தீவு. இந்த தீவில் இருக்கிற பெரிய யானையோட உருவத்தை பார்த்து போர்ச்சுகீசியர்கள் இந்த தீவுக்கு எலிபெண்டா தீவு, எலிபெண்ட் யானை அந்த மீனிங்கில் அவங்க அந்த பேர் வச்சிருக்காங்க. எலிபெண்டா குகையில் இருக்கிற திருமூர்த்தி மூன்று முகங்கள், திருமூர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம்ல, அந்த மூன்று முகங்கள் கொண்ட சிவன் சிலையுடைய வனப்பு ரொம்பவே ஒரு ஸ்பெஷலானது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து இதில் பட்டக்கல் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ஸ் என்ன, எதுக்காக நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா, பட்டக்கல் வளாகத்தில் ராஷ்டிரகூடர்கள் கோவில்களை கட்டியிருக்காங்க. சமண நாராயணர் கோவில், காசி விஸ்வேஸ்வரர், அதாவது விஸ்வேஸ்வரர் கோயிலும் ராஷ்டிரகூடர்களால் கட்டப்பட்டது. மிகப்பெரிய லேசன், அதாவது புத்தர் சிலை எழுபத்தி ஒரு மீட்டர் அப்படின்னு சொல்றது புத்தர் சிலை. இது கட்டினது தாங்க அரச வம்சம், சீனாவுடைய தாங்க அரச வம்சத்தினால் கட்டப்பட்டதுன்னு சொல்லப்படுது. பாக்தாத், அடுத்த ஒரு பாயிண்ட் சொல்றது பாக்தாத் இஸ்லாமிய பேரரசோட மகத்தான நகரம், எட்டாம் நூற்றாண்டுலேருந்து பத்தாம் நூற்றாண்டு வரைக்கும் நீடிச்சதுன்னு சொல்லப்படுது. இதனுடைய சான்றுகளாக வரிசை ஒவ்வொன்றா நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த சான்றுகள் இரண்டாம் புலிகேசியோட அந்த ரவிகீர்த்தி ஐஹோலே கல்வெட்டு நம்ம படிப்போம். என்னென்னா, இரண்டாம் புலிகே புலிகேசியுடைய அந்த அவைகள புலவர்னு சொல்லக்கூடிய ரவிகீர்த்தி அப்படிங்கிறவர் சமஸ்கிருதத்தில் எழுதின ஐஹோலே கல்வெட்டு, சாளுக்கிய கல்வெட்டு, சாளுக்கிய கல்வெட்டுகள், அதாவது அந்த கல்வெட்டுகள் சாளுக்கியருடைய அந்த கல்வெட்டுகளையே ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லப்படுது. சரிங்களா? கன்னட மொழியில் எழுதப்பட்ட இலக்கண நூல்னு சொல்லக்கூடிய அந்த கவிராஜ மார்க்கம், பம்ப பாரதம், விக்ரமார்ஜுன விஜயம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நன்னையாவால தெலுங்கு மொழியில் எழுதப்பட்ட நன்னையாவால அப்படின்றது ஒரு மேல் வச்சுக்கோங்க. இது பாருங்க, வரிசை சொல்லிக்கலாம். பட் இங்கே கீழே வந்து நான் பன்னிரு திருமுறைகள் வந்திருக்கு. அதாவது தெலுங்கு மொழியில் எழுதப்பட்ட மகாபாரதம் அப்படின்னு இந்த நூல்கள் மிக முக்கியமான வரலாற்றை பற்றி சொல்லப்படுகிறது. இந்த கவிராஜ மார்க்கம், பம்ப பம்ப பாரதம், அப்புறம் விக்ரமார்ஜுன விஜயம், நன்னையாவால தெலுங்கு மொழியில் எழுதப்பட்டது. சரிங்களா? நன்னையா அந்த பேர் மேல் வச்சுக்கோங்க. அடுத்து இது முக்கியமான வரலாற்று செய்திகளை முன்னாடி விற்கிது. வைணவ ஆழ்வார்கள்னு சொல்லக்கூடிய அந்த பாடல்கள், வைணவம் அப்படின்னாலும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். டக்குன்னு எடுத்ததுமே நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் பிரபந்தம் தான் வரும். சைவம்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த பன்னிரு திருமுறைகள் தான் வரும். வைணவ ஆழ்வார்களுடைய பாடல்கள் தொகுக்கப்பட்டு நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்லப்படுது. சைவ இலக்கியங்கள் பன்னிரு திருமு திருமுறைகளாக தொகுக்கப்பட்டதுன்னு சொல்றது. இதில் அப்பர் திருநாவுக்கரசன் சொல்லக்கூடிய சம்பந்தர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், இவங்கெல்லாம் எழுதின தேவாரம், மூவர் தேவாரம்னு சொல்கிறோங்களா, இவங்கெல்லாம் எழுதின தேவாரம், அதே சமயத்தில் மாணிக்கவாசகர் எழுதின திருவாசகம், இதெல்லாம் முக்கியமான நூல்கள் அப்படின்னு சொல்லப்படுது. பிற்காலத்தில் சேக்கிழாரால் எழுதப்பட்ட அந்த பெரிய புராணமும் முதலாம் மகேந்திரவர்மன் எழுதின மத்தவிலாச பிரகாசனம் அப்படின்னு அந்த பல்லவர் கால வரலாற்று ஒரு முக்கியமான சான்றுகள்னு இதில் சொல்லப்படுது. இது ரொம்ப முக்கியமானது. முதலாம் மகேந்திரவர்மன் இதில் வரிசைப்பட்டு மத்தவிலாச பிரகாசனம் போட்டுருக்காங்க. சமுத்திரகுப்துடைய அலகாபாத் தூண் கல்வெட்டு, சாளுக்கிய அரசர் இரண்டாம் புலிகேசியுடைய ஐஹோலே கல்வெட்டு அப்படின்னு பல கல்வெட்டுகள் வந்து பல்லவ சாளுக்கியர்களுடைய அந்த பல்லவர்களுக்கும் சாளுக்கியர்களுக்கும் நடந்த மோதல்கள் பற்றி நிறைய சொல்லுது. பரமேஸ்வரவர்மனுடைய கூரம் செப்பேடுகள், மூன்றாம் நந்திவர்மனுடைய வேலூர் பாளையம் செப்பேடுகள் அந்த அரசர்களுடைய போர் வெற்றிகளை பதிவு செய்யுது அப்படின்ற ஒரு தகவல் நம்ம சொல்லுவோம். சமுத்திரகுப்தர் அலகாபாத் கல்வெ கல்வெட்டு, அலகாபாத் தூண் கல்வெட்டுன்னு சொல்கிறோம். பாலி மொழியில் எழுதின பௌத்த நூல்கள்னு சொல்லப்படுற தீபவம்சம், மகாவம்சம், அது மட்டும் இல்லாமல் இங்கே பூரா வரிசையாக இருக்குது. தீபவம்சம், மகாவம்சம், சீன பயணியுடைய யுவான் சுவாங், அதாவது இட்சிங், இவங்களுடைய பயண குறிப்புகள் பல்லவர்கால சமூக மத பண்பாட்டு நிலைகள் பற்றின தகவலை சொல்லுது. ஐஹோலே, வாதாபி, பட்டாடக்கல், அதே மாதிரி இந்த மாதிரியான அந்த இடங்களில் சேர்ந்த கோயில்களில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் அந்த காலகட்டத்தை சேர்ந்த பண்பாட்டை பற்றி சொல்லுது. அடுத்ததாக சாளுக்கியர்களும் பல்லவர்களும் இவங்களை பற்றி என்ன தகவல் நமக்கு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பல்லவர்கள்ன்றதுல சாளுக்கியர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு சாளுக்கிய அரச குடும்பங்கள் இருந்துச்சு. ஒன்று வாதாபி சாளுக்கியர், இன்னொன்று கல்யாணி சாளுக்கியர் அப்படின்னு சொல்லிட்டு வாதாபியை தலைநகரமாக வச்சு ஆட்சி பண்ண வாதாபி சாளுக்கியர். சாளுக்கிய அரச வம்சம் அதை உருவாக்குன முதலாம் புலிகேசி வாதாபிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு குன்றை சுற்றி ஒரு கோட்டையை கட்டினதோட ஒரு வலுவான சக்தியாக உருவெடுத்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. தலைநகர் வாதாபி கீர்த்திவர்மன் இவரால் கட்டப்பட்டதுன்னு சொல்லப்படுது. முதலாம் புலிகேசியுடைய பேரன் இரண்டாம் புலிகேசி அரசர் மங்களேசனை தோற்கடிச்சதுக்கு அப்புறம் தன்னை ஒரு அரசரா அரசரா பிரகடனப்படுத்திட்டாரு. இந்த நிகழ்வு ஐஹோலை கல்வெட்டில் விவரமாக சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாம் புலிகேசியுடைய போர் வெற்றிகளில் குறிப்பிடத்தக்க ஒரு இது என்னன்னா, நர்மதை நதிக்கரையில் ஹர்ஷரை தோற்கடிச்சது தான். இரண்டாம் புலிகேசிக்கு ஹர்ஷரை தோற்கடிச்சது ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லப்படுது. இதில் பாருங்கள், வரிசையாக நம்ம கொடுத்துருப்போம் இந்த பாயிண்ட்ஸை வரிசையாக மைண்டில் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. வாதாபி, கீர்த்திவர்மன், இதெல்லாம் வரிசை மனப்பாடம் பண்ணுங்க. சரி, இப்போ இதில் என்னென்னா இந்த போரில் இரண்டாம் புலிகேசி இறந்துடுவார். பல்லவ மன்னன் யார்? முதலாம் நரசிம்மரும் வாதாபியை தாக்கி தீக்கரையாக்கினார். அதனால வாதாபி கொண்டாடுனா அந்த நரசிம்மவர்மனுக்கு பேர் இருக்குது. இந்த போரில் இரண்டாம் புலிகேசி இறந்துடுவார். சரிங்களா? எட்டாம் நூற்றாண்டு இடைப்பகுதியில் வாதாபி சாளுக்கியர்கள் ராஷ்டிரகூடர்களை வெற்றி கொள்ளப்பட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல் இது இருக்குது. இப்போ சாளுக்கியருடைய நிர்வாகத்தை பற்றி நம்ம வரிசையாக பார்ப்போம். இந்த நிர்வாகம் அப்படின்னு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நமக்கு எக்ஸாம்பிள் கொஸ்டின்ஸ் நிறைய எடுத்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு டாப்பிக்லையும் நமக்கு நிர்வாகம் அந்த கலை கட்டளைகள்லேருந்து கேள்விகள் அதிகமாக வருது. எட்டாம் நூற்றாண்டு இடைப்பகுதியில் வாதாபி சாளுக்கியர்கள் ராஷ்டிரகூடர்களாக வெற்றி கொள்ளப்பட்டாங்க. அடுத்து சாளுக்கியருடைய நிர்வாகம் பார்த்தீங்கன்னா அரசு, அரசரே நிர்வாகத்தினுடைய தலைவர். ஒரு அரசருக்கு அப்புறம் அவருடைய மூத்த மகன் அரசராகணும் அப்படின்ற மரபை வந்து அவங்க ஃபாலோ பண்ணல. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மேக்ஸிமம் எல்லா அரச வம்சத்துலையும் இப்போ முகலாயர்கள் வம்சம்னு பார்த்தீங்கன்னா பாபர், ஹுமாயூன் வரிசையாக அவங்களுடைய மூத்த மகன் தான் ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. பட் இதில் வந்து அவங்க அந்தளவுக்கு பெருசாக எடுத்துக்கல. ஒரு அரசர் ஆட்சி செய்கிறப்போ அவருடைய மூத்த மகன் ஆளுநரா, அதாவது யுவராஜா உட்கார வைப்பாங்க. யுவராஜான்னு பேர் அவருக்கு. இந்த ஆளுநர் இலக்கியம், சட்டம், தத்துவம், போர்க்கலைகள் இதிலெல்லாம் பயிற்சி எடுத்துட்டு இருப்பார். சாளுக்கிய அரசர்கள் தர்மசாஸ்திரம், நீதி சாஸ்திரம் இதன்படி ஆட்சி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும் சொல்லப்படுது. முதலாம் புலிகேசி மனுசாஸ்திரம், புராணங்கள், இதிகாசங்கள் இதுலெல்லாம் வந்து சிறந்து விளங்கினாரு அப்படின்னு ஒரு தகவல் இருந்தாலும் தொடக்க கால பாருங்க வரிசையா அந்த மனுசாஸ்திரம் முதலாம் புலிகேசிங்கிறப்ப மனுசாஸ்திரம், இரண்டாம் புலிகேசி பரமேஸ்வரன், இதெல்லாம் சொல்றது. தொடக்க கால சாளுக்கிய அரசர்கள் மகாராஜன், சத்யசிரயன், ஸ்ரீ பிருந்த வல்லபன் அப்படின்ற பட்டங்களை சூட்டிட்டாங்க. அரசர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் இரண்டாம் புலிகேசி பரமேஸ்வரன் அப்படின்ற பட்டத்தை சூட்டிக்குவார். இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த இரண்டாம் புலிகேசிக்கு என்ன ஸ்பெஷல்னா அரசரையும் தோற்கடிச்சிருப்பார், முதலாம் மகேந்திரவர்மனையும் தோற்கடிச்சிருப்பார். இதெல்லாம் பெரிய விஷயம். காட்டு பன்றியுடைய உருவம் தான் சாளுக்கியருடைய அரச முத்திரை அப்படின்னு சொல்லப்படுது. காட்டு பன்றி சாளுக்கியர்களுக்கு. அதே மாதிரி காளை பல்லவர்களுடைய இதாக சொல்லுவாங்க. அதாவது காட்டு பன்றி வந்து விஷ்ணுவுடைய வராக அவதாரத்தை சொல்லப்படுது. சிவபெருமானுடைய வாகனமான காளை நந்தி பல்லவ அரச முத்திரை அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாம் புலிகேசியோட ஐஹோலை கல்வெட்டு பார்த்தீங்கன்னா இதுல இருந்து நம்ம வரக்கூடிய அதை பற்றின ஒரு சில தகவல் பார்ப்போம்.
ஐஹோல் ஐஹோலே அப்படிங்கிறது கர்நாடகா மேகுடி கோயிலில் ஒரு குன்று மேலே இருக்குது. இந்த சமண கோயிலுடைய அந்த கிழக்கு சுவரில் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது வரிகள் இருக்கிற கல்வெட்டு ஒன்று இருக்குது. இந்த கல்வெட்டு செய்திகள், அதான் இந்த கல்வெட்டு செய்திகளை எழுதுனது யாருன்னா ரவிகீர்த்தி அப்படின்ற ஒரு கவிஞர். இந்த கல்வெட்டு சாளுக்கிய அரசர்களை பற்றி சொல்கிற ஒரு மெய்கீர்த்தின்னு சொல்லப்படுது. குறிப்பாக அப்போ ஆட்சி செஞ்சுட்டு இருந்த இரண்டாம் புலிகேசி சத்யஸ்ராயா, இது அந்த பேரை மைண்டில் வச்சுக்கோங்க, சத்யஸ்ராயா அதாவது உண்மையின் உறைவிடம் அப்படின்னு அதோடைய பொருள். அங்கே குறி ஆட்சி செஞ்சுட்டு இருந்த இரண்டாம் அந்த புலிகேசி சத்ய சத்யஸ்ராயா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? இரண்டாம் புலிகேசி. இந்த கல்வெட்டு சாளுக்கிய அரச வம்ச வரலாற்றை இரண்டாம் புலிகேசி தன் பகைவர்கள் எல்லாரையும் குறிப்பாக ஹர்ஷவர்தனை தோற்கடிச்சதை பற்றி சொல்லுது அப்படின்னு ஒரு மைண்டில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதுலேயே வந்து அரச குல மகளிர், இவங்க வந்து அந்த அரச குலத்தை சேர்ந்த அந்த மகளிர்கள் பற்றின ஒரு சில தகவல் கொடுத்துருப்பாங்க. விஜயபத்ரிகா அப்படின்ற ஒரு பேர் நம்ம படிப்போம். இதில் என்னென்னா இந்த விஜயபத்ரிகா அப்படிங்கிற சாளுக்கிய இளவரசி கல்வெட்டு ஆணைகளை பிறப்பிச்சிருக்காங்க. கல்வெட்டில் அவங்களுடைய ஆணைகள், இதுவே என் கட்டளை, கட்டளையே என் சா சொல்லுவாங்க சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இந்த விஜயபத்திரிகா அப்படிங்கிற அந்த சாளுக்கிய இளவரசி கல்வெட்டு ஆணைகளை பிரிச்சு பிறப்பிச்சிருக்காங்க. ராஜசிம்மனுடைய அரசி ரங்க பதாகாவுடைய உருவம் காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயிலில் இருக்கிற கல்வெட்டில் இருக்கு. இது ஒரு சான்றாக நமக்கு சொல்லப்படுது. ரங்க பதாகா காஞ்சி கைலாசநாதர் கோயில் அப்படின்ற பாயிண்ட்ஸை மனப்பாடம் பண்ணிக்காங்க. அடுத்து அரசர்களும் அமைச்சர்களும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அரசர்களும் அமைச்சர்களும் இதில் வரிசையாக பாருங்கள். இதுல இருந்து நமக்கு ஒரு கேள்வி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அரசர்களும் அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா நான்கு அமைச்சர்களை பற்றி கல்வெட்டுகள் பேசுது. ஒன்று பிரதான அமைச்சர், அவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லப்படுது அவங்க காலகட்டத்தில். மகாசந்தி, மகாசந்தி அப்படின்ற இந்த பேர் வந்து எதுக்கு சொல்லணும்னா, அதாவது மகாசந்தி விக்கிரக அப்படிங்கிறது வெளிவிர அதாவது வெளி விவகாரத்துறை அமைச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அமத்தியா அப்படின்னு இந்த பேர் வருவாய், இன்கம், வருவாய்த்துறை அமைச்சர் அப்படின்னு சொல்லுது. சமகர்த்தா, இந்த பேர் பாருங்க, சமகர்த்தா இந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாக வசதிக்காக சாளுக்கியர்கள் நாட்டை பல பிரிவுகளை பிரிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி பேரெல்லாம் வரிசையாக இருக்குது. அதில் வந்து நிர்வாக வசதிக்காக ஒவ்வொன்றும் நிர்வாகம்னு வரும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா இதில் வர வரிசையாக நான்காக பிரிச்சிருப்பாங்க. விஷயம் ராஷ்டிரம், நாடு, கிராமம் அப்படின்றத கல்வெட்டுகள் விஸ்யாபதி, சமந்தா, கிராம்போகி, மைத்ரா அப்படின்னு சொல்லிட்டு கிராம்போகி, மைத்ரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரிசையாக பிரிச்சிருப்பாங்க. இதில் என்ன ஒரு தகவல் அப்படின்னா ஒவ்வொரு போஸ்ட்டும் வெரி இம்பார்ட்டன்ட். இதில் ஒரு சிலது சொல்லியிருப்பேன், ஒரு சிலது தனியாக நான் சொல்கிறேன் பாருங்க, இதில் எழுதியிருப்பேன். விஸ்யாபதி அப்படிங்கிறது யார் அப்படின்னா அரசருடைய கட்டளை எப்படி அதிகாரங்களை கையாண்டவர். சமந்தா, சமந்தா சமந்தா பேர் ஏற்கனவே கேள்விப்பட்டீங்களா? நடிகை பேர் இல்லை, இது சமந்தா, அங்கேருந்து ஒரு போஸ்டோட பேர். சமந்தா அப்படிங்கிறவங்க வந்து நிலப்பிரபுக்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க அரசாங்கத்துக்கு கீழே செயல்பட்டது ஒரு தகவல் உண்டு. கிராம போகி, இது கூடவே கிராம போகி, கிராம் கூடா, இவங்கெல்லாம் கிராம அளவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்னு சொல்றது. மகாத்ரா, இந்த மகாத்ரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இவங்க வந்து கிராமத்தை சேர்ந்த முக்கியமான விஐபிஸ், முக்கியமான பிரமுகர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்து கிராம நிர்வாகம் எப்படி இருந்தது அப்படின்ட்டு ஒரு தகவல் உண்டு. என்ன கிராம நிர்வாகம் அப்படின்னு சொல்லிட்டுனா இந்த காலகட்டங்களில் அவங்க ஃபாலோ பண்ணது வந்து நல கவுண்ட் அப்படின்ற பேர்.
கமுண்டர் இந்த பேரெல்லாம் இருக்குது. இதில் எதுக்காக சொல்கிறாங்கன்னா, கிராம நிர்வாகங்கிறது கிராமங்களில் பாரம்பரியமே பாரம்பரியமாக வருவாய் அலுவலர்களாக வேலை செஞ்சவங்க நல கவுண்ட் அப்படின்னு சொல்லப்பட்டாங்க. அரசரால் நியமனம் செஞ்ச கமுண்டர் அப்படின்ற பேர் பாருங்க, கமுண்டர், அரசரால் நியமனம் செய்யப்பட்ட கமுண்டர் அல்லது போகிகன் அப்படின்ற அந்த கிராம நிர்வாகத்துடைய மையப்புள்ளியாக இருந்தாங்க. கிராம கணக்கர் கரணா, கிராம கணக்கர் கரணா அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இவர் வந்து கிராமணி அப்படின்னு சொல்லப்பட்டாங்க. இது ஒரு தகவல். கிராம அளவில் பார்த்தீங்கன்னா கிராம மக்களை மகாஜனம், கிராம அளவில் கிராம மக்களை மகாஜனம் அப்படின்ற குழுவோட கைகளில் சட்டம் ஒழுங்கு நிர்வாகம் இருந்துச்சு அப்படின்ற ஒரு த தகவல் சொல்லப்படுது. மகாபுருஷ் அப்படின்னா மகாபுருஷ் அப்படிங்கிற சிறப்பு அதிகாரி கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் அமைதியை பாதுகாக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. நகரபதி, புறபதி, நகரபதி, புறபதி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன நகரங்களுடைய அதிகாரிகள்னு சொல்லப்படுது. மதம்னு எடுத்துட்டோம் அப்படின்னா சைவம், வைணவம் அப்படின்னு ரெண்டு மதங்களையும் சாளுக்கியர்கள் ஆதரிச்சிருக்காங்க. போர்க்கடவுள்னு சொல்லக்கூடிய இங்கே பாருங்க கார்த்திகேயன், போர்க்கடவுளான கார்த்திகேயனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. கவிஞர் அப்படின்னு இரண்டாம் புலிகேசியில புகழ் மாலை சூட்டப்பட்ட ரவிகீர்த்தி ஒரு சமண அறிஞர் அப்படின்ற இந்த பாயிண்ட்ஸோட இன்றைய கிளாஸஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். ஸோ இது வந்து நம்ம தென்னிந்திய வரலாறு Beo சிலபஸில் இருக்கக்கூடிய தென்னிந்திய வரலாறு அப்படிங்கிற டாபிக் கீழே வரக்கூடிய தகவல்கள். இனி அடுத்தடுத்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம சிலபஸில் இருக்க அத்தனை கிளாஸ் வீடியோஸும் உங்களுக்கு வந்துடும். இந்த கிளாஸ் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக வேணும்னு ஃபீல் பண்ணுங்க. Eight three double four zero five double nine double ஃபோர்ன்ற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் மிஸ் கால் கொடுத்தீங்கன்னா இந்த கிளாஸ் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக வர ஆரம்பிச்சிடும். Okay teachers, thank you.